சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதி முக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக கூட்டணியில் முக்கிய இரண்டு கட்சிகள் மிரள வைத்த எடப்பாடி பழனிசாமி தந்திர செயல், இதை பற்றி தான் அந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். அதிமுகவில் வந்து இந்த கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டால், அதாவது நம்ம எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கட்சியுடன் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக இந்த தேர்தலில், அதாவது சட்டமன்ற தேர்தலில் 2026 ஆட்சியை கட்டாயம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேர்ச்சி சதவீதம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் அந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். அந்த இரண்டு முக்கியமான கட்சிகள் எது அப்படின்றத பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மறைந்த முதல்வர் நம்முடைய செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது கட்சி எப்படி இருந்ததோ அது போல இப்போ தற்பொழுது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா தலைகீழாக இருக்கிறது. குறிப்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கட்சியோட நிலைமை தலைகீழாக மாறி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி பொறுப்பை, அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பை ஏற்றார். 4.5 ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆட்சி புரிந்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்பட்டது. குறிப்பாக OPSC நீக்கியதும் சரி, அதற்கு பிறகு நடந்த நிறைய விதமான குளறுபடிக்கு அதிமுகவில் வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சியில் இல்லாததான் மிகப்பெரிய ஒரு குறையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டு ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் இரண்டு முக்கிய கட்சியுடன் கூட்டணி வைப்பதற்கு ஒரு பக்கம் ரகசிய ஆலோசனையை மேற்கொண்டு வருகிறாராம் நம்ம எடப்பாடி பழனிசாமி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி வந்து சீமான் அவர்கள், எல்லாருமே ஷாக் ஆகிடுவீங்க, சீமான் அவர்களோட ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா. இன்னொரு ஒரு பக்கம் இப்போ ஆட்சி, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலுக்கு வந்திருக்காருல, இப்போ கூட சொல்ல முடியாது, அவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த மாதிரி தெரில, பயங்கரமாக இருக்கார். அதாவது TVK, அதாவது தமிழக வெற்றி கழகம், சரிங்களா, இந்த கட்சியுடன் ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக நிர்வாகிகளிடம், அதாவது TVK நிர்வாகிகளிடம் பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு வருகிறாராம். இந்த பேச்சுவார்த்தை கரெக்டாக ஓகே ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நம்முடைய அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ பாஜகவுடன் கூட்டணி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பாஜகவுடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு சில இரண்டாம் கட்ட முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணியை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. பொறுத்து பார்ப்போம் அதிமுக யாருடன் கூட்டணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆண்டு கூட்டணியை பொறுத்து வெற்றி வாய்ப்பு யார் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். கூட்டணி தான் தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல் அப்டேட்டில் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.